ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேச ராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த மாதிரி இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். தனுசு லக்கணம் தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு சுக்கிர தசையில் சந்திர புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்தை எண்ணி வர ஒன்றாம் ராசியான ஒன்றாம் பாகமான தனுசு ராசி தாங்க. ஓகேங்களா? உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து உங்களோட ராசி கட்ட ராசி கட்டம்னு போட்டிருப்பாங்க. அந்த ராசி கட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கட்டத்தில் பார் போட்டு பார் போட்ட மாதிரி இழுத்து விட்டு லா போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? அதுதான் உங்களுடைய லக்கணம் முதல் இடம். ஓகேங்களா? ஒன்றாம் இடம். அதுலேருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு எண்ணிட்டு நீங்கள் அடுத்த பதிவு நீங்கள் பார்த்து பலன் தெரிஞ்சுக்கலாம், எந்த கிரகம் எந்த சூழ்நிலை இருக்குதுன்னு. சரி, இந்த பதிவானது நாங்கள் தனுசு ராசி தனுசு லக்கண காலத்தில் பதிவு பார்க்கணுமா கேட்டாக்கா, நீங்கள் தனுசு லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு சுக்கிர திசை சந்திரபுத்தி நடக்குமானால், ஓகேங்களா, லக்கண பாவக ரீதியாக இந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலன் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அப்போ எத்தனை கோடி தசா பற்றி நீங்கள் கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு இது சு சுக்கிர தசை பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஆறு கூடையவன் பதினொன்று கூடையவனோடைய திசை சுக்கிர திசை. ஓகேங்களா? அப்போ புத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு கூடியவனோட புத்தி. ஓகேங்களா? சரி, ரைட்டு. இப்போ இது எத்தனை எத்தனை ஆண்டுகள் செயல்பாட்டில் இருப்பான்னு கேட்டிங்கனாக்கா, சுக்கிர தசையானது உங்களுக்கு இருபது ஆண்டு காலம் வரை செயல்பாட்டில் இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ சுக்கிரதசை சந்திர புத்தி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு வருடமும் எட்டு மாதம் வரைக்கும் செயல்பாட்டில் இருப்பாங்க. ஓகேங்களா? சரி, ரைட்டு. இப்போ உங்கள் லக்னத்தை இனி வர ஒன்றாம் ராசியான ஒன்றாம் பாகமான தனுசு ராசியில் தனுசு லக்னத்தில் என்னென்ன நட்சத்திர சாரம் பார்த்துடலாங்க. ஓகேங்களா? Right, okay. அப்போ அது என்ன நட்சத்திர சாரம் இருக்குதுங்க? அது பார்த்தீங்கன்னாக்கா அங்கே மூலம் ஒன்றாம் மாதம், ரெண்டாம் மாதம், மூணாம், நாலாம் மாதம் இருக்கும். ஓகேங்களா? அடுத்து அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பூராடம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும். உத்திராடம் ஒன்றாம் மாதம் இருக்கும். மொத்தம் ஒம்பது பாதம் இருக்கும். ஓகேங்களா? இப்போ மூலம் சாரத்தில் உங்களுடைய ஓகேங்களா சந்த சந்திர புத்திநாதன் ஆகிய சந்திர பகவான் எட்டு கூடையவன் அங்கிருந்து எப்படி பயணிச்சு எப்படி புத்தி நடந்தாலும் பலன் பலன் கொடுக்குற பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ இது என்னென்ன சம்மந்தப்படுதுங்க? ஒன்று சம்மந்தப்பட்டு கேது சம்மந்தப்பட்டு மேலே எட்டு சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதாவது எதுக்கு பிரச்சனை வருது அப்படின்னு குழப்பமாக இருக்கும். அதாவது வீண் அவமான அவப்பேர்கள் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படி ஏற்படுத்தி கொடுத்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா தேவையில்லாமல் இருக்கும். பார்த்தீங்கன்னா நம்ம அந்த தப்பு செஞ்சே இருக்க கூட செஞ்சேன்னு வரும். ஓகேங்களா? இதில் இதிலெல்லாம் இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பூரா அக்கம் பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஒரு தாழ்த்தப்பட்டவங்க தான் இருப்போம். தாழ்த்தப்பட்டவங்க நம்மளோட சண்டைக்கு வருவோம். அவங்கள தான் அவமான அவப்பேர் வரும். அவங்களும் நம்ம கை கட்டி சரி சரிப்பாக போகிற செருப்பு போகிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி அமைப்பு இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு ஏதோ ஒரு மன குழப்பம் இருந்துட்டு இருக்குங்க, மன சஞ்சலமாகிட்டே இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தாயார் நம்ம நம்ம குடும்பம் நம்ம குடும்பத்தில் ஒரு நம்ம அக்கா தங்கச்சிங்க இருக்கிறாங்கன்னா, கல்யாணம் இருக்கிற பர்சனாக இருக்கிறாங்கன்னா, நம்மளுக்கு குழந்தைங்களா அப்படி இருக்கிறாங்கனாக்கா அவங்க பீரியடு பீரியடு ப்ராப்ளம் வருங்க. அது மா மாதம் மாத விடாய் ஆகிறாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி பிரச்சனை கூட வரக்கூடாத பாயிண்ட்டை இப்போ ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா எட்டு எட்டு கூட தன் சாதத்துக்கு வந்து அவர் ஆறு வந்து இப்போ வந்து மோ மூல சாதத்தை கேதோட சாதம் இருக்காரு இல்லைங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு முடக்கடி கொடுத்து ஒரு நன்மையை கொடுப்பாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி பாயிண்ட்டை கொடுப்பாங்க. சரிங்க, ரைட்டுங்க. இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம். சரி, இன்னும் இன்னும் ஒரு பாயிண்ட் சொல்லிடலாமே. இது பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே உங்களுக்கு இந்த டைமில் ஒரு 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 ஜோதிடமாக இருக்கட்டும், ஒரு ஆன்மீகமாக இருக்கட்டும், ஒரு அதாவது அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு பூசாரி வேலை, ஒரு சாமியார், ஒரு அதை ஊர் தருங்கிறது, இந்த மாதிரி துறப்பில் இருக்கிறவங்க, இதை தொட்டுட்டு இருக்கிறவங்க, நூல் சம்மந்தப்பட்ட இயற்கை வளம் தொட்டுட்டு இருக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக இந்த இந்த மூல சாஸ்திரத்து சந்திரன் புத்தி நடத்தும் போது பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக பாதிப்பு வராதுங்க. வேறு வேறு பாயிண்ட் அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கட்டாயமாக கொஞ்சம் பாதிப்பு கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ கயிறு சம்மந்தப்பட்டது, ஒரு சலூன் கடை, இப்போ நம்ம முடி வருஷம் கண்டா ஒரு ஒரு அங்காள பரமேஸ்வரர் பார்த்தா திருப்பதி போய் நம்ம முடி கொடுக்குறது, இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாலும் பெரிய பாதிப்பு கொடுக்காதுங்க. ஓகேங்களா? சரி, எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், அடுத்த சாரத்துக்கு போகலாம். அடுத்த சாரம் என்ன இருக்குதுங்க? பூரணம் சாரத்தில், அதாவது இந்த திசையோட நாதன் இல்லைங்களா, சுக்கரநாதன், சுக்கர சுக்கிரன் அவரோட சாரம் தான் இந்த பூரண சாரம் இல்லைங்களா? அப்போ அந்த பூரணம் சாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் எத்தனை கோடி சாரங்க? அது ஆறு கோடி பதினொன்று கோடி சாரம். அப்போ வந்து இந்த திசையோட சாரத்தில் இருந்து யார் நடத்துகிறா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா சந்திரன் எட்டு கோடி வந்து புத்தி நடத்துறாரு. ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி நடத்தும் போது பார்த்தீங்கன்னாக்கா பொதுவாக பே பேசிக்காக சொல்ல போனாக்கா இந்த இந்த இதில் பார்த்தீங்கன்னாக்கா நாம் ஒன்று இந்த திசையில் பார்த்தீங்கன்னாக்கா வம்பு வழக்கு வேதனை அனுபவிப்போம். ஓகேங்களா? இல்லைன்னா பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆட்களை போட்டு வேலை வேலை செஞ்சுட்டு இருப்போம், கடன் வாங்கி போட்டு வேலை செஞ்சுட்டு இருப்போம். இந்த மாதிரி பாயிண்ட் அப்பு இந்த திசையில் வந்து அது என்ன தான் என்ன நினச்ச சாதத்தில் உட்காந்து புத்தி நடத்தலாம் பார்த்தீங்கன்னா திசைன்னா தான் அவரோட வேலையை காட்டிகிட்டு இருப்பார். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் அதாவது இரண்டாவது திருமணத்துக்கு உண்டான வழி ஏற்படுத்தி இரண்டாவது கனெக்ஷன் ஏற்படுத்தி கொடுக்கும், இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். சரி ரைட்டு ஓகே, இது திசைக்கு போக வேண்டாம், இப்போ புத்திக்கு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா அவரோட சாதம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ இதெல்லாம் கொடுப்பாருங்க. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலையில் முடக்கடி கொடுப்பார். ஓகேங்களா? நம்மளோட லாபத்தில் முடக்கடி கொடுப்பார். இந்த மாதிரி ஏதோ டாட்டை கொடுப்பார். அப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டாட்டை கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த அக்கு பஞ்சர், இந்த பிசியோதெரப்பி, இந்த பார்த்தீங்கன்னா இந்த மருத்துவம், அதாவது அதாவது பார்த்தீங்கன்னா மூலிகை மருத்துவம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் நல்லா இருக்குங்க. அப்போ மூலிகை படிப்பு படிக்கிறது, மூலிகை இது பண்ணுறது, இதெல்லாம் பார்த்து சிறப்பாக இருக்கணும், சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஜாதி விட்டு ஜாதி திருமணம் பண்ணுறது, அப்போ அது அதாவது ஜாதி விட்டு ஜாதி நண்பர்கள், ஜா ஜாதி விட்டு ஜாதி அமைப்பில் இருக்கிறது, இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மூத்த சகோதரர்கள் வந்து இந்த மாதிரி காலகட்டங்களில் அதாவது ஜாதி விட்டு ஜாதி தொடர்பில் இருப்பாங்க. ஒரு கல்யாணம் பண்ணிக்குவாங்க, இல்லை அவங்க தொ பழக்க வழக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு நண்பர்களை பார்த்து அந்த மாதிரி தொடர்பில் ஏற்படுத்தி கொடுக்குறது. இந்த மாதிரி நிறைய நீங்கள் இந்த காலகட்டம் நீங்கள் நிறைய பார்க்கலாங்க. இந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் முன்ன மொத்தத்தில் யாரும் ஜாமீன் போகிறதோ, இந்த கடன் வாங்குறதோ, வாக்குவாதம் பண்ணுறதோ, யாருக்கு வாக்குறுதி கொடுக்குறதோ கொடுக்காம இருந்து நம்ம நான் நான் சுக்கன் லெவலாக வந்தோம்னாவே ஓரளவுக்கு சூதனம் வருங்க. அடுத்த முதல்ல நம்ம வந்து லாபம் சம்பாரிச்சிருக்கிறோம்னா அந்த டைமில் சம்பாதிக்க முடியாதுங்க. அதான் நம்மளோட ஆசைகளை கட்டுப்படுத்திக்கிட்டு நாம் நிதானமாக செயல்பட்டோம்னா அதே போதும். இந்த மாதிரி காலகட்டங்களில் ஏதோ ஏதோ எண்ணங்கள் தோணுங்க, ஆனால் அதனி முடக்கடியாக தான் இருக்கும். ஓகேங்களா? அதனால் கொஞ்சம் பார்த்து சூதானமாக இருக்கும் நல்லதுங்க. ஓகேங்களா? ரைட். அப்போ பெண்கள் விஷயத்தில் இந்த மாதிரி காலகட்டங்களில் பெருசாக முன்னேற்றம் இருக்காதுங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பெண்களுக்கெல்லாம் வந்து இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஃபீல்டு ப்ராப்ளம், இந்த மாதிரி தொந்தரவுகள், இந்த மாதிரி விமர்சைகள் இதெல்லாம் வருங்க. ஓகேங்களா? சரி ரைட்டு, அடுத்த சாரத்துக்கு போகலாங்க. நீ எவ்வளோ சொல்லலாம். அடுத்த சாரம் பார்த்தீங்கன்னா அடுத்து என்ன சாரம் இருக்குது, அங்கே உத்திராடம் சாரம் இருக்குதுங்களா? அப்போ ஒம்பது கோடி சாரத்தில் உங்களுடைய புத்திநாதனாகிய புத்திநாதனாகிய எட்டு கோடி சந்திர பகவான் இருந்து புத்தி நடத்தினா என்ன பலன் கொடுப்பார்? அப்போ அது ஒன்பது கோடி புத்தி இல்லைங்களா? அப்போ ஒன்பது கோடி புத்தியில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டம் இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட தந்தையார் பார்த்தீங்கன்னாக்கா புஷ்கர மாதம் வாங்கியிருக்குது, எட்டு கோடி புஷ்கர மாதம் வாங்கியிருக்காரு. அப்போ கட்ட கட்டாயமாக நாம தூரத்தை பயணம், ஆன்மீக பயணம் கட்டாயம் போவோம். ஊர் பெரிய மனுஷன் தரும கருத்தா போஸ்ட்டு கிடைக்கும், திடீர்னு கிடைக்கும், ஊர் விட்டு ஊர் இந்த மாதிரி போகும்போது பார்த்தீங்கன்னா நல்ல பயணம், நல்ல ஒரு செல்வாக்கு, நல்ல ஒரு அமைப்பு, நல்லபடி நல்லபடி நம்ம ரிச்சான ஒரு அமைப்பு, நல்ல ஒரு பழக்க வழக்கங்கள் நம்மளுக்கு ஏற்கூடிய பாயிண்ட்டை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ அது பார்த்தீங்கன்னா தொடருமான அப்படி தொடர்ந்துட்டு அந்த பழக்கம் தொடர்ந்துக்கிட்டே வரும். அப்போ திடீர்னு தான் திடீர்னு தான் வருங்க. ஓகேங்களா? கட்டாயமாக வந்து பார்த்தீங்கன்னா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் அவமானம் அவ பேர் சந்திப்பார், இருந்தால் அதுவும் தப்பிச்சுக்குவார், கௌரவமாக போயிடும். ஓகேங்களா? இவர் நல்ல மாதிரி காட்டிடும். ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா மொத்தத்தில் பார்த்தீங்கன்னாக்கா தூரத்தை ஆன்மீக பயணம் இந்த மாதிரி வரக்கூடிய வாய்ப்பு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அது அரசியல் சம்மந்தப்பட்ட தொ தொடர்பு, ஊர் பெருமை தொடர்பு இது அந்த காலகட்டம் ஏற்படுங்க. ஓகேங்களா? அது மூலம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். ஓகேங்களா? சின்ன சின்ன சம்திங் வரும். பார்த்து உஷார் சூதானமாக வந்துங்க. எவ்வளோ சொல்லலாங்க, பயணிச்சு இது போல் பயணிச்சு பண்ணி சிறப்புன்னு வாழ்வீங்க.
சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்க சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புறேன். நீங்க கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்க ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்கறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்க துல்லியமான பலனை நீங்க பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்க வாட்ஸ்அப் நம்பர் மூலியமா என்னோட ஜாதகத்தை நீங்க அனுப்பி நீங்க என் மூலியமா துல்லியமான பலனை நீங்க அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமா சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமா நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. பாக்க நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பா உங்களுக்கு சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதுல பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.